வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு காரக பாவக நாஸ்தியா, கவலை வேண்டாம், இதற்கு விதிவிலக்கும் உண்டு. தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போ தான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. உள்ளவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புல போகலாம். காரக பாவக நாஸ்தியா, கவலை வேண்டாம், அதற்கு விதிவிலக்கும் உண்டு. வாங்க பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் ஒரு காரகர் என்ற கிரகம் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்தானத்தில் அந்த ஸ்தானத்திற்கு உரிய கிரகம் நின்றிருப்பதை காரக பாவக நாஸ்தி என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு நிற்பதால் அந்த கிரகத்திற்கு உரிய காரகம் பாதிக்கப்படும் என்பது பொதுவான விதியாகும். குறிப்பிட்ட ஸ்தானத்தையும் அந்த ஸ்தானத்திற்கு உரிய காரக கிரகத்தையும் புரிந்து கொள்ளும் வகையில் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம் ஆகும். தனஸ்தானத்திற்கு காரகர் குரு பகவான் ஆவார். மூன்றாம் இடம் என்பது சகோதரஸ்தானம். இந்த சகோதரஸ்தானத்திற்கு காரகர் செவ்வாய் பகவான் ஆவார். நான்காம் இடம் என்பது மாதுஸ்தானம், அதாவது தாய் ஸ்தானம் ஆகும். தாய் ஸ்தானத்திற்கு காரகர் சந்திர பகவான் ஆவார். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். இந்த புத்திரஸ்தானத்திற்கு காரகர் குரு பகவான் ஆவார். ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்திற்கு காரகர் சுக்கிர பகவான் ஆவார். ஒன்பதாம் இடம் என்பது பிதிர்ஸ்தானம். பிதிர்ஸ்தானத்திற்கு தந்தை ஸ்தானம் என்றும் சொல்வதுண்டு. தந்தைக்கு காரகர் சூரிய பகவான். தனகாரகன் குரு பகவான் தனஸ்தானமான இரண்டாம் ஸ்தானத்தில் அமர்வது காரக பாவக நாஸ்தியை தரும் என்றாலும் சில விதிவிலக்குகளும் உண்டு. ஆராய்ந்து பார்த்தால் இங்கு இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம், நேத்திரம் மற்றும் கல்வி ஆகிய பாவக பலன்களை கொண்டிருக்கும். ஆதலால் தனஸ்தானத்தில் குரு பகவான் தனம் தொடர்பான காரக பலன்களை மட்டுமே பாதிப்பார். ஏனைய இரண்டாம் பாவக பலன்களை குடும்பம், வாக்கு, நேத்திரம், கல்வி நிலைகளை பாதிப்பது இல்லை. இதே மாதிரி சகோதரஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சகோதரகாரகன் செவ்வாய் பகவான் அமர்வது சகோதரஸ்தானத்தில் மட்டுமே பாதிப்பு உண்டாகும். நான்காவது ஸ்தானமான மாதுஸ்தானமான நான்காம் இடத்தில் நான்காவது காரகர் சந்திர பகவான் அமர்வது அந்த தாய் ஸ்தானத்தை மட்டுமே பாதிக்கும். சில விதிவிலக்குகளும் உண்டு. இந்த நான்காம் வீட்டு அதிபதி பலம் பெற்று நாலாம் இடத்தை சுப கிரகங்கள் பார்க்கும் பட்சத்தில் காரக பாவக நாஸ்தி அதிகமாக பாதிப்பது இல்லை. அதே போல புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடத்தில் புத்திரகாரகன் குரு அமர்வது புத்திரர் தொடர்பான காரக பாவக நாஸ்தியை உண்டாக்கும். கலத்திரஸ்தானமான ஏழாம் இடத்தில் கலத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பது கலத்திரத்தில் மட்டுமே பாதிப்பு உண்டாக்கிறது. எதிர்ஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் தந்தைகாரகன் சூரிய பகவான் அல்லது தந்தை ஸ்தானத்தில் மட்டுமே பாதிக்கிறது. காரக பாவக நாஸ்தி பற்றிய ஜாதக சிந்தாமணி கூறும் பாடலில் எண்ணியபடியே காரக கோள்கள் இயல்புறு ஸ்தானத்தை சேரில் நன்னிய பலன்கள் யாவையும் நசிக்கும் நலனும் சுக்கிரன் தானே. பெண்ணின் காரக கோலாம் அந்த ஸ்தானம் பெற்றிடில் உதவிய மனையால் திண்ணமாய் நாசம் என்றனர் கணித்து இயற்கை யாவையும் உளம் தெரிந்தே. ஜாதக சிந்தாமணி பாடல்ல கூறுறது. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, விளக்கம் என்னவெனில், அதாவது காரகர்கள் தங்களின் காரகஸ்தானத்தில் நின்றிருந்தால் அந்த ஸ்தானம் சார்ந்த நற்பலன்கள் எல்லாம் கெடும். உதாரணமாக சுக்கிரன் களத்திரகாரகனாக, அதாவது மனைவிக்கு பொறுப்பு வகிக்கும் கிரகமாகும். இந்த சுக்கிரன் களத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் நின்றிருந்தால் அந்த ஜாதகனுடைய மனைவிக்கு இன்னல்கள் நிகழும் என்று ஜோதிட கணித வல்லுநர்கள் ஆராய்ந்து கூறியுள்ளனர். மாறாக புதன் பகவான் இரண்டு அல்லது நான்காம் வீட்டில் இருப்பது நல்ல கல்வியும் வித்தையும் ஜாதகருக்கு மேம்படுத்தும் அமைப்புதான். ஒரு ஜாதகத்தில் புத்திரகாரகன் குரு பகவான் புத்திரஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் உச்சம் ஆட்சி போன்ற நிலைகளில் பலம் பெற்றிருந்தால் புத்திரஸ்தானத்தின் காரகனை பாவகநாஸ்தியை உண்டாக்குவது இல்லை. உதாரணமாக மீனராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று நிற்பது காரக பாவக நாஸ்தியை தருவது இல்லை. இதே போல விருச்சிகம், கும்பம் மற்றும் மிதுனம் போன்ற ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி உச்சம் போன்ற நிலைகளில் இருப்பதால் காரக பாவக நாஸ்தியை தருவது இல்லை. இதே போல வாகனகாரகனாகிய சுக்கிர பகவான் வாகனஸ்தானமான நான்காம் இடத்தில் நிற்பது காரக பாவக நாஸ்தி என்ற வகையில் சேராது. அதே போல எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் ஆயுள் காரகன் சனி பகவான் இருந்தால் அதுவும் காரக பாவக நாஸ்தி தோஷம் தராது. காரக பாவக நாஸ்திக்கு இன்னொரு விதிவிலக்கும் இருக்கிறது. அதாவது காரக கிரகம் அந்த காரகஸ்தானத்தில் ஆட்சி பெற்று நிற்பது காரக பாவக நாஸ்தி ஆகாது. உதாரணமாக மேஷ லக்கணத்திற்கு களத்திரகாரகன் சுக்கிரன் களத்திரஸ்தானமான ஏழாம் இடத்தில் நின்றிருந்தால் அது காரக பாவக நாஸ்தி அல்ல. மேஷத்திற்கு ஏழாம் இடு களத்திரகாரகனாகிய சுக்கிரன் நின்று இருந்தால் அது காரக பாவக நாஸ்தி ஆகாது. மேஷத்திற்கு ஏழாம் வீடு சுக்கிரன் நின்றிருப்பது அங்கே மனைவி வழியில் ஜாதகருக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பாகும். மேலும் மனைவிக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு என்று சொல்லுவதே சிறப்பு. காரக பாவக நாஸ்தி என்பது ஒரு பொதுவான பொது பலன் ஆகும். ஆனால் அதே நேரத்தில் சிறப்பு விதி என்ற வகையில் அந்த ஸ்தானத்தை பார்க்கும் மற்றும் சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து பலன்கள் மாறுபடும் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். காரக பாவக நாஸ்தி ஏற்பட்டு இருப்பதால் அந்த காரகம் சார்ந்து நற்பலன்கள் எதுவும் நடக்காது என்று தீர்மானித்து விடக் கூடாது. ஒரு பக்கம் காரக பாவக நாஸ்தி ஏற்பட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த காரக ஸ்தானாதிபதி நன்னிலையில் இருக்கலாம். அப்போது அந்த காரகம் சார்ந்த நற்பலன்கள் கிடைக்கவே செய்யும். ஜாதகத்தில் எந்த மூல விதிகளை கொண்டு ஆராய்ந்தாலும் அந்த மூல விதிக்குள் உள்ள விதி விலக்குகளையும் ஆராய்ந்து பார்த்து பலன்கள் சொல்ல வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகங்களில் காரக பாவக நாஸ்தி இருக்கிறது என்று விடாப்பிடியாக கவலைப்பட வேண்டாம். இந்த பதிவை பாருங்கள், உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். இது காரக பாவக நாஸ்தியா இல்லை விதிவிலக்கு உள்ள சாதகம் செய்யக்கூடிய காரக பாவக நாஸ்தி அமைப்பா என்பதை பார்த்து கொண்டு அதனை வாழ்வியலில் ஏற்றுக்கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.